எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயற்கை முறையில் எப்படி வந்து நம்ம பல்லு வந்து வெள்ளை கலர்ல மாத்துறது. அதாவது மஞ்சள் கலர்ல இருக்கு சார், பாக்கு கரை இருக்கு, இந்த மாதிரி வெத்தலை பாக்கு கரை இருக்கு, இல்லை நான் வந்து சின்ன வயசுலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா உப்பு தண்ணியினால எனக்கு வந்து பல்லு மஞ்சள் கலர்ல இருக்கு சார் அப்படின்றவங்களுக்கு இந்த ஒரு வீடியோ வந்து ஒரு நல்ல ஒரு ஒர்த்தான வீடியோ. இது வந்து Scholl product, Scholl teeth whitening powder, சரிங்களா? இது பவுடருன்றதோட இதில் என்னென்ன இருக்குது, இன்க்ரீடியன்ட் என்னென்ன இருக்குன்னு நான் சொல்லிடுறேன், ஒரு நிமிஷம். ஓகே, இதில் என்னென்ன இன்க்ரீடியன்ட் இருக்குன்னா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா கறி, அதாவது நம்ம விறகுலாம் பயன்படுத்துகிறோம் இல்லையா, அந்த விறகு அதாவது அடுப்பு விறகு பயன்படுத்தினோம்னா அதுலேருந்து கறி எடுக்கிறவங்க இல்லையா, அந்த கறி இருக்குது இதில். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லவங்கம் இருக்குது, லைட்டாக உப்பு இருக்குது, சரிங்களா? இவ்வளோதான், மூணு தான் இருக்குது இதில், மூணு இன்க்ரீடியன்ட் தான் இருக்குது. இதை வந்து எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு பேஸ்ட்டுங்க, உங்களுக்கு எது வேணால், நான் ஜஸ்ட் வீடியோக்காக இதை காட்டுறேன். நீங்கள் எது வேணும்னு நினைக்கிறீங்களோ, உங்களுக்கு நீங்கள் ரெகுலராக எந்த பேஸ்ட் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த பேஸ்ட்டை நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த ஒரு ப்ரெஷ்ஷு, சரிங்களா? ஆனால் ப்ரெஷ்ஷில் வச்சுக்கோங்க, புது ப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணுங்கள். அது எந்த ப்ரெஷ்ஷாக இருந்தாலும் பரவாயில்ல. நான் வந்து ஓரல் பி வச்சுருக்கேன். வீடியோக்காக தான் எல்லாமே நான் காட்டுறேன். ஜஸ்ட் நீங்கள் யூஸ் பண்ணுறது உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அடுத்து வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த பேஸ்ட் எடுத்து என்ன பண்ணுறீங்க, இதில் அப்ளை பண்ணிவிடுங்க, சரிங்களா? இந்த பேஸ்ட் எடுத்து வருங்க காட்டிடுறேன். நான் ஜஸ்ட் வீடியோக்காக தான் இந்த பேஸ்ட் இது பண்ணுறேன். அது உங்களுக்கு எது செட் ஆகுமோ அதை நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுறதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இப்போது பேஸ்ட் அப்ளை பண்ணிட்டோம், ஓகேங்களா? இப்போ பேஸ்ட் அப்ளை பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த டீத் ஒயிட்டிங் பவுடர், கறி தாங்க, அடுப்பு கறி தான், வேறு எதுவும் இல்லை. இது என்ன பண்ணுறீங்கன்னா இப்படி அப்ளை பண்ணிக்கோங்க, சரிங்களா? அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் நார்மலாக ப்ரஷ் பண்ணும்போது ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி இதில் ப்ரஷ் பண்ணுங்கள். இந்த மாதிரி இந்த டீத் ஒயிட்டிங் பவுடர் அப்ளை பண்ணிவிட்டு, இதுதான் நான் வாங்கி யூஸ் பண்ணணும்லாம் நான் சொல்லலை, இதை நீங்கள் வந்து வீட்டிலேயே கூட ரெடி பண்ணலாம், சரிங்களா? அது நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம எப்படி ரெடி பண்ணுறதுன்னு காட்டுறேன். நீங்கள் இது வேணும்னா வாங்கிக்கோங்க, சரிங்களா? ஷோல் ப்ராடக்ட்டு இல்லை அப்படின்னா ஷோல் மாதிரி வேறு நிறைய ப்ராடக்ட்டும் இருக்குது, நார்மலாகவே அவைலபிள் இருக்குது. ஆனால் சாதாரண கறி தான், கறியிலேயே இவ்வளோ தூரம் விஷயம் இருக்குது. அதாவது நார்மலாக கறியை வந்து அப்ளை பண்ணோம்னாவே அந்த காலத்தில் கறி, செங்கல் இதெல்லாம் வச்சு அப்ளை பண்ணுவாங்க. அதனால தான் அவங்களுடைய பல்லும் வலிமையாக இருந்தது ஒன்று.
ரெண்டாவது விஷயம், நல்ல ஒரு ரிசல்ட்டாகவும் பல் வந்து வெண்மையாகவும் இருக்கும். இப்போ என்ன பண்ணோம்னா, ஃபஸ்ட்டு நார்மலாக ஏஞ்சி தான் ப்ரஷ் பண்ணுறதுக்கு, நம்ம ப்ரஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு பேஸ்ட் நீங்கள் அப்ளை பண்ணுற பேஸ்ட்லேயே வச்சு ஒரு வாட்டி நல்லா ப்ரஷ் பண்ணுங்கள். நீங்கள் கேட்பீங்க கேள்வி என்னென்னா, நாங்கள் ப்ரஷ் பண்ணும்போது வந்து வாய் கருப்பாகாதா, பல்லு கருப்பாகாதா? நல்லா தேய்ங்க. நல்லா இது தேய்ச்சி ப்ரஷ் பண்ணிவிட்டு இது ஒரு வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறீங்க, நார்மலாக அதுக்கப்புறம் இதே ப்ரஷ்ஷில் வேறு ஏதாவது நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய பேஸ்ட்டை வந்து அப்ளை பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்க, மறுபடியும் ப்ரஷ் பண்ணி வாஷ் பண்ணிட்டீங்கன்னா போதும். எப்பேற்பட்ட கரையாக இருந்தாலும் எடுத்துரும். நல்ல ஒரு ரிசல்ட்டாகவும் இருக்குங்க. சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பாருங்கள், இது இவ்வளோதான் விஷயம். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்களேன், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக நான் போடுறேன், இது எப்படி நம்ம ரெடி பண்ணணும், நம்மளே ரெடி பண்ணலாம் அப்படின்றதையும் போடுறேன். நீங்கள் முடிஞ்சால் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். லைக் பண்ணி விட்டுருங்க, ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்மளுடைய வீடியோவை தெரிஞ்சிக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ஒன்று ஒன்றா வந்துடும். ஓகேங்களா? Thank you.